கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம வாழுகிற இந்த நிகழ்காலமானது ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு காலமா இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்லை அல்லவா? ஏனென்றால் ஒவ்வொரு நாளிலும் நம்ம செய்தித்தாளை புரட்டி படிக்கிற பொழுதே சமாதானமே இல்லாமல் போய்விடுகிறது. அந்த அளவிற்கு தேசத்துல அழிவுகள், கொலைகள், பலவிதமான பிரச்சனைகள், கலவரங்கள், வன்முறைகள், பஞ்சங்கள், பட்டினிகள், இப்படி என்று தேசத்திலே ஒவ்வொரு நாளும் இந்த காலம் ஒரு கொடிய காலமா நம்முடைய கண்களிலும் காதுகளிலும் தென்பட்டு கொண்டே இருக்கு இல்லையா? தேவனும் அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. பவுல் இங்கே தீமோத்தேயுக்கு எழுதுகிற பொழுது அவர் சொல்லுகின்றார், 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. கொடிய காலம் என்று இங்கே பவுல் சொல்லுகிற வார்த்தை ஏதோ ஒரு இயற்கை சீற்றத்தினால் வரக்கூடிய அழிவை அவர் சொல்லல. மனுஷர்களுடைய எண்ணங்களுக்கும் சுபாவங்களுக்கும் அவர்கள் அதன் மூலமாக நடத்துகின்ற பலவிதமான தீமைகளையும் தான் இங்கே சுட்டி காட்டி, மனுஷர்களுடைய மாறுதல்களினால் காலங்கள் கொடியதாக மாறும் என்பதனை அறிந்து கொண்டு செயல்படு என்று பவுல் இங்கே பேசுகின்றார். இப்பொழுது அந்த வார்த்தைகள் நமக்காக கடந்து வருகிறது. அன்பு ஜனமே, இன்னைக்கு உலகத்தின் அதிபதியாகிய சத்ருவானவன் எப்படியாகிலும் பரலோக வாசலுக்குள் ஜனங்கள் போகக்கூடாது என்றும், தேவனை ஆராதிக்கிறவர்கள் தேவனுக்குள் நிலைத்திருக்க கூடாது என்றும் பல விதத்துல தந்திரமாய் மனிதர்களை தான் இன்றைக்கு ஆயுதமாக பயன்படுத்துகின்றான். ஏன்னா இங்கே பவுல் சொல்லுகிற பொழுது வார்த்தைகள் எப்படி இருக்குன்னா, கடைசி நாட்கள்ல மனுஷங்கள் தற்பிரியர்களா இருப்பாங்க, தங்களை பெருமையாய் காண்பித்துக் கொள்கிறவர்களாக, பணத்தின் மீது ஆசை உடையவர்களாக, இச்சை உடையவர்களாக, இருமாப்பு உள்ளவர்களாக, அன்பு இல்லாதவர்களாக, ஐக்கியம் இல்லாதவர்களாக, தேவ பக்தியினுடைய வேஷத்தை தரித்திருப்பாங்க, ஆனா உண்மையான தேவ பக்தி இல்லாதவர்களாக, இப்பேற்பட்ட துர்க்குணங்கள் நிறைந்த ஒரு மனுஷர்களாக செயல்படுவாங்க. ஆகையினால இந்த நாட்கள் கொடியதாக இருக்கு, இந்த காலங்கள் கொடியதா இருக்கு, நீ அதனை அறிந்து கொண்டு வாழ் என்று தேவன் நம்மை பார்த்து எச்சரிக்கின்றார். இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுகின்றோம்? அநேக நேரங்களை மனுஷனை நம்புறோம், மனுஷனுடைய வார்த்தைகளை நம்புறோம், மனுஷர்கள் காட்டுகிற வழிகளை நம்புறோம். அதுதான் நம்ம பண்ணிக்கிற தவறு. ஒரு மனுஷங்கிட்ட அன்பு பாராட்டுவது வேறு, உதவி செய்வது வேறு, தயவு பாராட்டுவது வேறு. ஆனால் நம்பிக்கை எப்பொழுதுமே தேவன் மீதுதான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் ஒருவர் மாத்திரம்தான் நம்பிக்கைக்கு தகுதியானவர், நம்பத்தக்கவர் அவர் ஒருவர் மட்டும்தான். அவருடைய வார்த்தையை நம்பலாம், அவர் நமக்கு காட்டுகிற பாதைகளை நம்பலாம், அவர் நமக்கென்று வைத்திருக்கிற திட்டங்களை நம்பலாம், அவர் நமக்கென்று எதை செய்தாலும் நம்பலாம், அவர் உண்மையுள்ளவர். ஆனால் இப்பேற்பட்ட மனுஷங்கள் இன்னைக்கு நம்ம எது ஆயுதமாக பயன்படுத்துகிறவங்க இருக்கிறாங்க, தேவைக்காக நம்மை பயன்படுத்துகிறவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய தந்திரமான வலைகளிலே சிக்க வைப்பதற்கு அன்பா இருப்பது போல, அரவணைப்பது போல நம்மை பாசம் காட்டி ஏமாற்றி பல விதத்திலே துரோகம் இழைக்கின்ற ஜனங்களாகத்தான் இக்காலத்து மனிதர்கள் இருக்கிறார்கள். எனவே எப்பொழுதும் ஜாக்கிரதையோடு கூட இந்த காலத்திலே நீங்கள் வாழுங்கள் என்று தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. இந்த காலம் மிகவும் பொல்லாத ஒரு காலம். நம்முடைய பரிசுத்தத்தை கெடுக்க வேண்டும், ஜெப வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், தேவனோடுக்குள்ள உள்ள உறவை துண்டிக்க வேண்டும் என்று இந்த காலம் போராடி கொண்டே இருக்கிறது. ஒரு இன்னைக்குள்ள டெக்னாலஜி வளர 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 இன்னும் வாலிபர்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமா உலகத்துல ரொம்ப பற்றி பிடித்து கொண்டு செயல்படுகிறாங்க. அவங்க கிட்ட இக்காலத்துல எவ்வளவோ விதமான செய்திகள் வந்து அவங்களுடைய வாலிப நாட்களை கெடுக்கத்தக்கதாக காரியங்கள் நடக்கிறதுன்னு நம்ம கற்றுக் கொடுத்தாலும் கூட அதை உன்னிப்பாய் கவனித்து ஏற்றுக்கொள்கிற இருதயம் அவங்க கிட்ட இல்லை. இக்காலத்து உலகத்துக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழணும், இப்ப இதை அனுபவிக்காம வேற எப்பொழுது அனுபவிப்பது என்று அதை குறித்த ஒரு நோக்கத்தோடு ஓடுகிறாங்க. சத்துரு அவர்களுடைய எண்ணங்களை மனக்கண்களை கட்டி வைத்திருக்கிறான். அன்பு ஜனமே, இன்றைக்கு நாம் இதை அறிந்திருக்கின்றோம். இந்த நாட்கள் கொடிய ஒரு நாட்கள். மனுஷங்கள் பல விதங்கள்ல, பல ரூபங்கள்ல, பல விதமான எண்ணங்களோடு நமக்கு நேராக கடந்து வருகிறாங்க. எனவே நாம் கவனமா இருந்து நம்முடைய ஆத்துமாவை சேதப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுக்காம, நம்முடைய சரீரத்தை பாவங்களுக்கு ஒப்பு கொடுக்காம, எல்லா விதத்திலும் தேவனுக்குள் நம்மை ஒப்பு கொடுத்து ஆவி ஆத்தும சரீரத்தை கரைத்திரையற்றதோடு கூட காத்து கொள்ளுவோம். தேவனுடைய வருகையிலே காணப்படும்படிக்கு ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நாங்கள் எங்களுடையவர்கள் அல்ல, நாங்கள் உமக்கு உரிய ஜனங்கள் அப்பா. ஆனால் இந்நாட்களில இந்த கடைசி காலம் உம்முடைய வருகையானது அப்பா தேசத்துல வரும் முன்பதாக எப்பேற்பட்ட மாற்றங்கள் உருவாக்கப்படும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டதன்படி இன்றைக்கு தேசத்துல ஜனங்கள் அப்பா பல விதத்துல இன்றைக்கு துர்க்குணம் நிறைந்தவர்களாய், தேவனுடைய வசனத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்களாய் அப்பா, பிறருடைய வாழ்க்கையை அழிப்பதற்கென்று போராடுகின்றவர்களாய், ஏமாற்றுக்காரர்களாய், தந்திரவாதிகளாய் செயல்பட்டு துரோகம் இழைக்கின்றவர்களாக இருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்கள் மத்தியிலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரமானது தகப்பனே கரைத்திரையற்றதாக காத்து கொள்ளும்படிக்கும் அப்பா வஞ்சனையிலே நாங்கள் விழுந்து விடாத படிக்கும் தேவனுக்குள் ஆவியோடும் உண்மையோடு உம்மை ஆராதித்து உமக்கு உகந்த வழிகளிலே நடந்து அப்பா நாங்கள் உம்முடைய வருகையிலே காணப்படும்படிக்கு நாங்கள் கரைத்திரையற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு பலன் தாரும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய நடத்தல் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும். ஞானத்தோடு ஜனங்களோடு கூட பேச பழக தேவன் எங்களுக்கு பலன் தாரும். கர்த்தரே கூட இரும். எங்களை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.